tamilnadu மகிளா காங்கிரஸ் மாநில துணைத் தலைவராக திருமதி எஸ் மரகதவல்லி நியமனம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களின், நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களின் ஊக்கத்துடனும், அகில இந்திய மகிளா காங்கிரஸ் தலைவி அல்கா லம்பா அவர்களின் ஒப்புதலுடனும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும், மகிளா காங்கிரஸ் தமிழ்நாடு தலைவி அசீனா சையத் அவர்களின் நம்பிக்கையுடனும் எஸ் மரகதவல்லி தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் மாநில துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த வாய்ப்பை அளித்த அனைத்து தலைவர்களுக்கும் மகிளா காங்கிரஸ் துணைத் தலைவர் மரகதவல்லி மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். மேலும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடுவேன் என உறுதியளித்தார்.